அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ரோமர் பதினொன்று முப்பத்தி மூன்று. ஆ, தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாக இருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய வழி நடத்துதலை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய திட்டங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அது மிகவும் உயர்ந்தவைகளாக இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகள் மிகவும் உயர்ந்தவைகள் என்று சொல்லி. ஆனால் மனுஷனுடைய இருதயத்துக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு. அதன் வழி, அதன் முடிவு மரண வழிகள். ஆண்டவருடைய வழிகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் சில சமயத்தில் நம்முடைய திட்டங்களும் ஆண்டவருடைய திட்டங்களும் வெவ்வேறாக இருக்கும். நாம் யோசிக்கிறது கைகூடி வர வேண்டும் என்று நான் நினைக்கிறோம். ஆனால் கடைசியில் ஆண்டவருடைய யோசனையை நிலை நிற்கும், நம்முடைய யோசனை அல்ல. இப்படித்தான் நகோமி என்கிற ஒருவள் பெத்லகேமில் இருந்தாள். பெத்லகேமிலே பஞ்சம் உண்டான நாட்களிலே அவளும் தன் கணவனாரும் இரண்டு பிள்ளைகளும் தங்களுடைய ஜீவனை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் மோவாப் தேசத்துக்கு போகிறார்கள். அவர்கள் நினைத்தார்கள், மோவாப் தேசத்தில் உணவு இருக்கிறது, அங்கு போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி. இவர்களுடைய யோசனை நன் நல்ல யோசனை தான். ஆனால் இவர்கள் போன பொழுது தன்னுடைய கணவனார் இறந்து விட்டார். இவர்கள் அங்கேயே தங்கிவிட்டார்கள். நகோமி அங்கேயே தங்கிவிட்டாள். பின்பு தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அங்கு பெண்களை கொண்டாள். ஒரு பத்து வருடம் கழித்து இரண்டு ஆண் பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள். நகோமி தனித்தவளானாள். தன்னுடைய ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவள் மோவாப்புக்கு சென்றாள். ஆனால் மூன்று ஜீவனை பறிகொடுத்து விட்டு சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை உண்டாக்கினார் என்று சொல்லி அவள் தன் ஊருக்கு திரும்பி வந்தாள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில சமயம் நம்முடைய திட்டமும் ஆண்டவருடைய திட்டமும் ஒன்றல்ல. நமக்கென்று அவர் மிக உன்னதமான திட்டத்தை வைத்திருக்கிறார். நகோமியுடைய வாழ்க்கையை ஆண்டவர் அப்படியே விட்டுவிடவில்லை விடவில்லை. திரும்ப அவளுடைய வா வாழ்க்கையை அவர் உயிர் பெறச் செய்தார். இன்றைக்கு ஒருவேளை உங்கள் திட்டத்தின்படி நீங்கள் நடந்து, உங்கள் எண்ணத்தின்படி நீங்கள் போய் ஆண்டவருடைய திட்டத்தை புரிந்து கொள்ளாதபடி எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர் திட்டத்துக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை திரும்ப மலரச் செய்வார். நகோமியுடைய வாழ்க்கையை மலரச் செய்தவர் உங்கள் வாழ்க்கையை மலரச் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.